ஐயா,
ஆ,
என்ன ஐயா பண்றீங்க?
அண்டை கழிக்கிறோம்.
ஆ, ஏன் என்ன கொ- கொல்லி நினைக்கிறீங்க?
நினச்சி சேறு ஓட்டணும்.
சேர் ஓட்ட போறீங்களா? ஏன் இது என்ன பட்டம்? இப்ப இப்போ விதைக்கலாமா?
ஆ, இப்போ நட்டாக்கா ஒரு மூணு மாதம் மழைக்கு முன்னாடி இருக்கலாம்.
ஆ, மழைக்கு முன்னாடி.
ம்.
ஏ, மழைக்கு முன்னாடினா எப்ப, எந்த மாசம்? ஒரு
மூணு மாதம் இது இந்த மாதம் தான்
இது வந்து மே மே
மே மே ரெண்டாவது மாதம் கார்த்திகை மாதத்துக்கு முன்னாடி எடுத்துக்கலாம்.
கார்த்திகை மாசத்துக்கு பின்னாடி அறுத்துடலாம்.
கார்த்திகை மாதத்துக்கு.
ஆ, நாத்தங்கால் எங்க ஓ- நாத்தங்கால் அங்க ஓட்டிங்களா? சரி சரி. கொக்கா இருக்குது.
கொக்கு அது அந்த தண்ணி பாயுதுல, அது அந்த அந்த பூச்சி தான் சாப்பிடும்.
ஆ ஆ, சரி. அண்டை கழிக்கிறீங்களா இப்ப?
ஆ, அண்டை கழிச்சு.
சரி, ஓட்டிட்ட பிறகு கழிக்கலாம்ல?
இல்லை, ஓட்டி அண்டை கழிச்சு ஓட்டினாக்கா பூச்சி உள்ள போயிடும்.
ஆ, ஓ, அதனால.
அதனால்.
சரி சரி, நன்றி ஐயா. மக்- மக்களே, இந்த செய்தி பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப்.